இந்த கருணாநிதி அடுத்தாக்கல ஸ்டாலின், அதுக்கு அடுத்தாக்கல உதயநிதி, இன்னும் அதுக்கு அடுத்தாக்கல இன்பநிதினு சொல்லி திமுகவில் இருக்கிற துரைமுருகன் முதற்கொண்டு வெக்கம் மானம் ரோசம் இல்லாம இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுகங்கிறதுக்கு எந்த வித உரிமையும் இல்லாத ஒரு கருணாநிதி இன்னைக்கு திமுக கையில் எடுத்துக்கிட்டு இருக்கான். அண்ணாவின் பெயரையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அண்ணாவின் பெயரை சொல்வதற்கு அதாவது ஸ்டாலினுக்கோ கருணாநிதிக்கோ யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த உரிமை புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால எவ்வளவு மின்சாரம் கட்டணும்? நீ 300 ரூபா கட்டியிருந்தா எனக்கு 3000 ரூபா கட்டணும். வீட்டு வசதி, வீட்டு வரி 500 ரூபா கட்டினா நீங்க 2000 ரூபா கட்டணும். சொத்து வரி, உங்க வீட்டு முன்ன காலி இடம் கிடந்துச்சுன்னா அதையும் அளந்துட்டு போய் அதுக்கும் வரி. இப்படி எதை எடுத்தாலும் வரி, எதை எடுத்தாலும் வரியை போட்டு இன்னைக்கு ஏழை எளிய மக்களை கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா இன்னைக்கு திமுக ஆட்சி. அண்ணா திமுக ஆட்சியில புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் போதும் சரி, edapadiyar இருக்கும் போதும் சரி, ஒரு பைசா வரி போடாமல் ஆட்சி செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் இப்பொழுது அவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் வரியே போட மாட்டோம்னு சொன்னாங்க. வந்த உடனே வரியை தான் கூட்டியிருக்காங்க. இன்னைக்கு பஸ் எடுத்துக்கிட்டாக்கி அறிவிக்கப்படாத பஸ் கட்டண உயர்வு. நீ பஸ்ல பழக்க போய் வர்றவங்களுக்கு தான் தெரியுமே தவிர திடீர்னு கூட்டிடுறது பேப்பர்லயோ எதுலயோ செய்தி வராது, அவங்களாவே கூட்டிடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியாது. இது தெரிஞ்சா தானே போராட்டம் அது இதுன்னு பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு பல மடங்கு வைத்தன பிறகும் அந்த கூட்டணியில இருக்கிற எல்லா கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எவனாவது சத்தம் காட்டுறான்னா ஒண்ணு சத்தமே காட்டல. எந்த ஒரு விலைவாசி உயர்க்கும் அது அந்த கூட்டணியில இருக்கிறவங்க யாருமே சத்தமே காட்டல. இதுதான் இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிற கட்சியில இருக்கிற அவல நிலை. இன்னைக்கு கூட்டணி கட்சிக்காரங்க பூரா பேருக்கும் வசமாக கவனிக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. எந்த பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி, அந்த விலைவாசி உயர்வையும் மக்கள் மத்தியில் எடுத்து உரைப்பதில்லை. எந்த மின்சார கட்டணம், வீட்டு வரி எதையுமே சொல்வதில்லை. அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை இன்னைக்கு தமிழகத்திலே தந்து கொண்டிருப்பவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு பாருங்க, வரியே போட மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 20 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலமாக அந்த திமுக ஆட்சி, கருணாநிதி ஆட்சியில இருந்து நாம ஆட்சி விட்டு இறங்குற வரைக்கும் 6 லட்சம் கோடி கடன் இருந்துச்சு. edapadiyar ஆட்சி விட்டு இறங்குற வரைக்கும் எவ்வளவு இருந்துச்சு கடன்? 6 லட்சம் கோடி இருந்துச்சு 20-30 வருஷ காலத்துல. ஆனால் இப்ப திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் தான் ஆயிருக்கு.
3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எத்தனை லட்சம் கோடி? 3.5 லட்சம் கோடி இன்னைக்கு கடன் வாங்கியாச்சு. நம்ம 20 வருஷம் தொடர்ந்து 6 லட்சம் கோடி, 3 வருஷத்துல 3.5 லட்சம் கோடி. ஆக இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டு மேல 9.5 லட்சம் கோடி இன்னைக்கு கடன் இருக்கு. என்ன சொன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே வரி போடாம இந்த கடனை எல்லாம் அடைப்போம்னு சொன்னோம். நீ அடைச்சிருக்க, நீ அடைக்கவே வேண்டாம், நீ கடன் வாங்காமையா இருந்திருக்கணும்ல. இந்த 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழகத்துக்கு என்ன நன்மை செஞ்சா சொல்லு? திமுக ஆட்சியில எதுவுமே நடக்கல. edapadiyar ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டம் தான் இன்னைக்கு எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர எந்த திட்டத்தையும் நீ கொண்டு வரல. இன்னைக்கு இந்த தூத்துக்குடியை எடுத்துக்கிடுவோம், 1000 கோடிக்கு மேல edapadiyar, அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கிறது வந்து மத்திய அரசு கொடுக்கிறது தான். அது tamilnadu அரசு பங்கு இருக்கு. அதை வந்து அந்த மாநில முதலமைச்சர் எந்த நகரத்தை சொல்றாங்களோ அந்த நகரத்துக்கு 1000 கோடி தருவாங்க. அப்படி தரப்பட்டதுதான் 1000 கோடி தூத்துக்குடி மாநகராட்சி. edapadiyar கொடுக்கப்பட்ட அந்த 1000 கோடி ரூபாயில தான் இன்னைக்கு இந்த ரோடுல இருந்து அண்ணா நகர் ரோடு, எல்லா ரோடு, குடிதண்ணீர் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு edapadiyar கொண்டு வந்த திட்டத்துல தான் இன்னைக்கு தூத்துக்குடி இந்த அளவிற்கு ஒரு முன்னேற்றம் இருக்கு. இப்போது இருக்கிற திமுக நிர்வாகத்தால இல்லை, இத அண்ணா திமுக அரசு கொண்டு வந்ததுதான். நீங்க திமுக பொறுத்தவரையில தூத்துக்குடி நகரத்துக்கேன்னு சொல்லி பெரிய திட்டங்கள் ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. தூத்துக்குடிக்கு மழை வெள்ளம் பாதிச்சது, யாரு முதலாவது வந்தா? மழை பெய்துகிட்டு இருக்கு, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. edapadiyar உடனடியாக மழையோடையே இங்க வராரு. இந்த அண்ணா நகர் கடைசியில் இந்த இடத்துல வந்துதான் 2 லாரியில கொண்டு வந்து பொருட்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்துட்டு போனார். ஒரு வாரத்துக்கு பிறகுதான் அமைச்சரும் வராங்க, கனிமொழி வருது, எல்லாரும் வராங்க. ஆனா மழை பெய்துகிட்டு இருக்கும் போதே யாரும் வந்தா? edapadiyar வந்தார். இதெல்லாம் அவங்க எல்லாம் மந்திரி ஆகணும்னா சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்களே தவிர மக்கள் பிரச்சனைக்காக வாழ்கிறவங்க இந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்காக திமுக காரங்க பாடுபடுகிற நோக்கமே இல்லாமல் இருக்கிறதா இன்னைக்கு திமுக ஆட்சி. எவ்வளவு பணம் சம்பாத்தியம் பண்ணணும், எவ்வளவு அடிச்சுட்டு போலாங்கிறதுல தான் இன்னைக்கு திமுக சரியா இருக்கே தவிர வேற எதுவுமே கிடையாது. பிரபாகரனுடைய தாயார் மருத்துவ சிகிச்சைக்காக இலங்கையிலிருந்து பிளேன்ல தமிழ்நாட்டுக்கு இறங்குது. எங்க இருந்து? இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு chennai ஏர்போர்ட்ல வந்து இறங்குது. இங்கே கருணாநிதி முதலமைச்சர், அங்க காங்கிரஸ் பிரதமர். என்ன பண்ணாங்க? அந்த அம்மாவை மருத்துவ சிகிச்சை கூட பண்ண முடியாம அதே விமானத்துல அப்படியே திருப்பி அங்க அனுப்பிட்டாங்க. நீ தமிழகத்துக்கு தமிழன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? முத்தமிழ் அறிஞர், உனக்கு என்ன முத்தமிழ் அறிஞர்?
tamilnadu மக்களுக்கு என்ன நன்மை செய்ய, இப்படி எத்தனையோ அடுக்கிட்டு போலாம். தமிழர்களுக்கு தான் குடும்பம் பிழைக்கணும், தான் பிழைக்கணும், உலக கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல கருணாநிதி குடும்பம் இன்னைக்கு திமுக வழி நடத்திக்கிட்டு இருக்கே தவிர வேற எந்த இதுவும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை செய்தங்கிறத மட்டும் சொல்லட்டும். இந்த பிரபாகரன் தாயாரை திருப்பி அனுப்புறதுக்கு வைகோ வந்து என்ன பண்ணார்? வாய்க்கிலேயே பேசினார், என்னெல்லாமோ பேசினார். இது பெரிய அநியாயம், திமுக அதை நடத்துது இதை நடத்துது, இவரை அந்த அம்மாவை திருப்பி அனுப்பியிருக்க கூடாதுன்னு சொல்லி என்னெல்லாமோ பேசினார். அரசியல ஒரு பெரிய சாக்கடை யாருன்னா அது வைகோ. ஒரு ஆளு பெரிய அவன் திமுக இருந்து எதுக்கு வெளியேறினா? அதான் குடும்ப அரசியல் வருது. ஸ்டாலினை எதிர்த்து தான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்தார். அரசியல திமுக விட்டு வெளியே வர்றாரு, தனக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கருணாநிதி இருக்கும் போது அங்க பொதுக்குழு உறுப்பினர் யாருக்கு அதிக பல பிரச்சனை வரும்போது கருணாநிதியை ஆளுபடியே ஆக்கிட்டார். அந்த அளவிற்கு உணர்ச்சி வச பேசி திமுக ஒரு குடும்ப கட்சி அப்படின்னாரு. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு போய் சட்டையை தூசியை தொடச்சிக்கிட்டு அலைகிறார். யாரு? வைகோ. தான் மகனையும் அரசியல் கொண்டு வந்து எம்பி ஆக்கியாச்சு. குடும்ப அரசியலே வேண்டாம்னு சொன்னவரு ஒரு நாட்டிலே ஒரு கழிச்சு போட்ட பையன் யாரு? வைகோ. அவன் பேருக்கா வாய்க்கிலேயே ஏன் பேசுற? நீ எல்லாம் வெளியே பேசக்கூடாது. அண்ணா வழியில வந்தவன் அப்படின்னு பேசக்கூடாது. நீ பெரியார் வழியில வந்தவன் வேணா சொல்லிட்டு போ. அண்ணா வழியில வந்தவன் சொல்லி திமுக காரணம் யாரோ பேசக்கூடாது. அந்த அளவுக்கு அண்ணா வந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் நேசிச்சவர், தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர். இன்னைக்கு ஸ்டாலின் வந்த பிறகு கொள்ளையடிச்சு இன்னைக்கு இங்க இருந்து வெளிநாடு போக வேண்டியது. புதுசா எந்த தொழில் கொள்கையை நிறைவேற்றவே இல்லை. நடந்துகிட்டு இருந்ததா விரிவாக்கம் பண்றதுக்காக வெளிநாட்டுல போய் ஒப்பந்தம் போடுறாரு. இது இங்க இருந்துகிட்டே ஒப்பந்தம் போட்டுக்கலாம். 7000 கோடி நான் கொண்டாந்தேங்க அப்படிங்கிறாரு. அம்மா வந்து இருந்த இடத்திலேயே chennai வர்த்தக மையத்துல இருந்த இடத்துல இருந்துகிட்டே 2.25 லட்சம் கோடி, 7000 கோடி இல்ல 2.25 லட்சம் கோடி வர்த்தகத்துக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நீ பண்ண முடியுமா? நீ என்ன கொண்டு வந்துட்ட? அவ்வளவு தமிழ்நாட்டில் உள்ள பேர் தான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு கம்பெனியை விரிவாக்கம், அதுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். அவன் தான் தன்னால பண்ண போறானே, அது ஒரு ஒப்பந்தம். இப்படி புதுசா எந்த ஒரு தொழிற்சாலையும் வெளிநாட்டுக்கு போய் கொண்டு வரல. அங்க போய் சைக்கிள் ஓட்டுனது, குடும்பத்தோட போய் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தது, சுத்தி பார்த்தது, அதான் இங்க கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் அங்க கொண்டு போட்டு அங்க இருந்து இன்னொருத்தன் மூலமா இங்க வந்த மாதிரி இவன் தொழில் தொடங்குறது, இதுதானே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதைத்தான் மக்கள் எல்லாரும் பேசுறாங்களே.
இந்த மாதிரி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழகத்தை கொள்ளையடித்து அவர் வெளிநாட்டில் கொண்டு போட்டு பழக்கி மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து எல்லா கம்பெனியிலும் பங்கு, எந்த கம்பெனி எடுத்தாலும் பங்கு. சாராய தொழிற்சாலை இருக்கு, அவ்வளவும் திமுக காரனுக்கு தான் இருக்கு. ஜெகத் ரட்சகனுக்கு இருக்கு, TR பாலுக்கு இருக்கு, இதே மாதிரி ஸ்டாலின் குடும்பத்துக்கு இருக்கு, மிடாசுங்கிற கம்பெனி சசிகலா அம்மையாருக்கு இருக்கு. இப்படி இவங்களுக்கு தானே இருக்கு. தமிழகத்துல அதிகமான இளம் உதவிகள் இருக்காங்க. உதவிகள் எங்க இருக்காங்களா? தமிழ்நாட்டுல இருக்காங்களா? தமிழ்நாட்டுல. அப்படி பேசுனது யாரு? வந்த உடனே முத கையெழுத்து கனிமொழி சொன்னது. இன்னைக்கு போதை பொருள் யாரு அதிகமா விற்கா? திமுக காரன் பூரா இடத்துக்கு இடம். தூத்துக்குடி எடுத்தாலும் திமுக காரன் தான் போதை பொருள் விற்கான். எங்க எடுத்தாலும் திமுக காரன் தான் போதை பொருள் விற்கான். ஜாபர் சாதிக் ஒரு சர்வதேச குற்றவாளியா திமுகவுல பொறுப்புல இருந்தான். திமுகவுக்கு அரசியல் செலவு பூரா பண்ணுனது அவன் தான். உடனே அவன் சிக்கிக்கிட்டான். டெல்லியில எந்த ஊர்ல சிக்கிறான்? டெல்லியில சிக்கிக்கிட்டான். அவனை பிடிச்சி உள்ள போட்டிருக்கு. அப்ப திமுக காரங்களுக்கு இன்னைக்கு தூத்துக்குடி எடுத்துக்கிட்டாலும் அதான். அதனாலதான் போலீஸ் அந்த யாரு விற்கா கஞ்சா, யாரு விற்கா போதைப் பொருள் யாரு விற்கான்னு சொல்லி போலீஸுக்கு நல்லாவே தெரியும். நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. திமுகவுக்கு பயந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி சொல்லணும்னா எத்தனையோ சொல்லிக்கிட்டு போலாம். இன்னைக்கு இளம் உதவிகள் முத கையெழுத்து அப்படின்னு சொன்னான். இவன் அண்ணனை கையெழுத்து போட வச்சிருக்க வேண்டியதுதானே, நீ சொல்ல வேண்டியதுதானே, அது போச்சு. நீ அதான் கிராமத்துல இருக்கிற அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கெல்லாம் 7.5% அந்த டாக்டர்களுக்கு டாக்டர் ஆக முடியுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். 7.5%. அந்த 7.5%ல இன்னைக்கு 3442 குடும்பம் இன்னைக்கு டாக்டர் குடும்பமா மாறிட்டு, நபர் 3442 பேர் இருந்தா குடும்பம் எத்தனை? 3442 குடும்பம் இன்னைக்கு டாக்டர் குடும்பம். இதை யார் ஏற்படுத்தி தந்தது? edapadiyar அவர்கள். அந்த edapadiyar ஆட்சியும் பார்த்துட்டாங்க. 4.5 வருஷம் ஆட்சி, திமுக ஆட்சி 3 வருஷம் ஆட்சியும் பார்த்தாச்சு. edapadiyar ஆட்சினா சிறந்த ஆட்சின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு தனியார் மருத்துவக் கல்லூரி யார் வச்சிருக்கா? அரசு. edapadiyar வந்து அவர் ஆட்சியில் இருக்கும் ஒரே நேரத்தில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவங்க மருத்துவக் கல்லூரி ஒரு 10-15 கல்லூரி வச்சிருக்காங்க. இந்த நீட் தேர்வு இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சீட்டுக்கு 1 கோடி 2 கோடின்னு வாங்கி அவ்வளோத்தையும் பணம் சம்பாதிக்கலாங்கிறது தான் திமுக காரன் நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு சொல்றான். இதான் உண்மையான நிலைமை. அப்படி 7.5% கொண்டதுனால அரசு பள்ளியில இன்னைக்கு மாணவர் சேர்க்கை 50% மேல வந்துட்டு, 30% இருந்த ஒரு சதவீதம் இன்னைக்கு 50% மேல என்ன ஆயிட்டு, அரசு பள்ளியில எல்லாரும் படிச்சா டாக்டர் ஆகலாங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்தது தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் edapadiyar அவர்கள். இப்ப இப்படி சொல்லணும்னா edapadiyar பற்றி நிறைய பேசலாம். அப்படி பார்த்தா திமுக எதுவுமே செய்யாம இன்னைக்கு ஓட்டு வாங்கி ஜெயித்து ஆட்சியில இருக்காருன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச கேடு தானே தவிர வேற எதுவுமே இல்லை. இப்படி எத்தனையோ திட்டங்கள் சொல்லிக்கிட்டு அடுக்கிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். இனி மனசுல நிக்கிற மாதிரி ஏதாவது திட்டங்கள் பண்ணியிருக்காங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.